சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. காவேரி கேட்குறா, என்ன வெண்ணிலா மேலே இன்னும் சாஃப்ட் கார்னரில் இருக்கிறீங்களான்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை, அவள் புரிஞ்சுக்கின்னு விட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும், இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கலன்னு சொல்லிட்டு. சரி இதை இப்படியே விடுங்க, அவளுக்கு எதுனா சேஃப்டி பண்ணலான்னு சொல்லிட்டு சொல்கிறா காவேரி. விஜய் சொல்கிறாரு, நீ எப்போ என் கூட இருந்தால் நான் இப்படியே சந்தோஷமாக இருப்பேன், நானும் அதான் நினச்சேன், அவங்க மாமாவை கூப்பிட்டு பேசலான்னு சொல்கிறாங்க. மறுபடியும் இவங்க கூப்பிட்டு பேசி தானாக வேலை ரொம்ப விலைக்கு வாங்க போகிறாங்களா என்னென்னு தெரியல. அவங்கள ஒதுக்கி வைக்கிறதே நல்லது. ஆனால் இவங்க கூப்பிட்டு பேச போகிறேன்றாங்க. இங்கே சாரதாம்மா நிவின் அடிச்சுட்டு போனதை பற்றி ஃபீல் பண்ணுறாங்க. சாந்தி அம்மா சொல்கிறாங்க, எந்த நேரமும் இந்த வீட்டில் ஒரே பிரச்சனை தான்ட்டு. உண்மையிலேயே அந்த வீட்டில் எப்பவும் ஒரே சத்தம் பிரச்சனை தான். யமுனாவை கூட்டிக்கின்னு நிவின் வீட்டுக்கு போகிறாரு குமரன். யமுனா வழியில் சொல்கிறா, இது போல் மாமா காவேரிக்காக நிறையா இது பண்ணுறாரு, அவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் என்ன நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன்றாங்கன்னு. அங்கே குமரன் சொல்கிறாரு, நிவினையும் காவேரியும் தப்பாக நினைக்காத யமுனா, அவங்க அப்படிலாம் இல்லைன்னு சொல்லிட்டு. குமரனே புரிஞ்சுக்கணும் போது இந்த கூட பிறந்த தங்கச்சி சந்தேகப்படுது, இதெல்லாம் ஒரு தங்கச்சி. இங்கே நிவின் தனியாக உட்காந்துக்கின்னு அடிச்சதுக்கான மன்னிப்பை கேட்குறாரு. இங்கே பசுபதி கூட்டம் மறுபடியும் வெண்ணிலா வெண்ணிலா மாமா நாலு பேரும் மேலே இருக்காங்க, எங்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இது போல் அசிங்கப்படுத்திட்டீங்களேன்னு வெண்ணிலா கேட்குறா. பசுபதி சொல்கிறாரு, என் சம்மந்தி போலீஸ் ஸ்டேஷனில் இவ்வளோ நேரம் இப்போ வரைக்கும் என் பேரை சொல்லலை, ஆனால் நீ போய் காவேரி அண்டை போட்டு கொடுத்ததுனால தான் இப்படிலாம் வளரனதுனால தான் இப்படிலான்னு திட்டுறாரு. வெண்ணிலாவுக்கும் கோவம் வருது. இவங்களுக்குள்ள ஆப்போசிட்டாக எதிரிங்களாக மாறினா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு க காவேரி விஜய்க்கு எந்த ஒரு இதுவும் பண்ணக்கூடாது. இங்கே சாரதாம்மா வந்து அவள் வீட்டுக்கு வரட்டும் நிற்கின்னு இருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்து தான் காலையில் டைவர்ஸை பற்றி தான் பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.